மதுரை மாவட்டத்தில் கல்விக் கடனுக்காக விண்ணப்பித்த மாணவர்களில் எழுபத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் பயன் சு வெங்கடேசன் எம்பி கல்விக்கடனாக நூற்று அறுபத்தி எட்டு கோடியை வழங்கியதுடன் விண்ணப்பித்த மாணவர்களில் எழுபத்தி ஒன்பது சதவிகிதம் பேர் இதுவரை பயனடைந்துள்ளனர் மதுரை மாவட்டம் சாதனை மேலும் தனியார் வங்கிகளும் கல்விக் கடன் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது என மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் பேட்டி மதுரையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சு வெங்கடேசன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது புதிய சாதனைகளை மதுரை மாவட்டம் நிகழ்த்தி இருக்கிறது நான்கு புதிய சாதனைகள் இந்த ஆண்டு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது அந்த நான்கு புதிய சாதனைகள் என்ன என்பதை நான் வரிசையாக பின்னர் சொல்லுகிறேன் இந்த ஆண்டு கல்விக் கடன் மேளா வழக்கம் போல ஏனென்றால் மூன்று ஆண்டுகள் முடித்து நான்காவது ஆண்டுகள் மூன்று ஆண்டு அனுபவத்தின் அடிப்படையில் மிக நன்கு திட்டமிட்டு முதலிலே இருந்து இந்த கல்வியாண்டு துவக்கத்திலே இருந்து பல்வேறு நடவடிக்கைகளை வங்கி நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகம் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் இணைந்து நாம் நடத்தினோம் அதனுடைய விளைவாக கடந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ரேடிட்டோ கல்லூரியில் மிக பெரிய அளவுக்கான கல்விக்கடன் முகாம் நடத்தினோம் அவற்றின் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு இதுவரை நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி கல்வி கடன் வழங்கப்பட்டிருக்கிறது மதுரை மாவட்டத்தில் இது இந்த ஆண்டு நமக்கு விண்ணப்பித்திருக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு அவர்களில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி கல்வி கடன் வழங்கப்பட்டிருக்கிறது இது எண்பது சதவிகிதம் என்பது அதாவது விண்ணப்பித்தவர்களில் எண்பது சதவீதம் மாணவர்களுக்கு நாம் கல்வி கடன் வழங்கியிருக்கிறோம் இவற்றில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பனிரெண்டு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஓரு மாணவர்களுக்கு நூத்தி ஐம்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது கோடி கல்வி வழங்கி கல்வி கடன் வழங்கியிருக்கிறது அதே போல இருபத்தி ஓரு தனியார் வங்கிகள் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு மாணவர்களுக்கு பதினெழு பதினேழு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது கோடி கல்வி கடன் வழங்கியிருக்கிறது இவற்றில் மிக அதிகமாக கனரா வங்கி முன்னூத்தி எண்பத்தி ஏழு மாணவர்களுக்கு பதினாலு நாற்பத்தி நாலு புள்ளி ஐந்து கோடி வழங்கியிருக்கிறார்கள் அதான் வந்து முதல் இடம் இரண்டாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா முன்னூத்தி எழுபத்தி எட்டு மாணவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடி வழங்கியிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் கனரா வங்கிக்கும் ஸ்டேட் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த இரண்டு வங்கியினுடைய உயர் அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து இன்றைக்கு நாம் கௌரவித்திருக்கின்றோம் இது மிகச்சிறந்த ஒரு முன் மாதிரி என்பதற்காக மூன்றாவது இந்த ஆண்டு வந்து தனியார் வங்கிகள் ஏறக்குறைய நாம் முதலே குறிப்பிட்டதை போல பதினைந்து கோடி என்பது வழங்கப்பட்டிருக்கிறது தனியார் வங்கிகளால் என்பது இவற்றில் நான்கு புதிய சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்கிறது நான் முதலில் குறிப்பிட்டதை போல முதல் சாதனை நூற்றி ஐம்பது கோடி தாண்டிய இந்தியாவின் அநேகமாக இரண்டாவது மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கலாம் கல்வி கடனில் நாம நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது கோடி இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூற்றி பதினேழு புள்ளி ஒன்பது கோடி வழங்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றி இருபத்தஞ்சு புள்ளி ஒன்பது எட்டு கோடி இந்த ஆண்டு நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தி எட்டு கோடி என்ற இலக்கை எட்டியிருக்கிறோம் இது ஒன்று இரண்டாவது தமிழ்நாட்டினுடைய கல்வி கடன் வழங்குகிற மாவட்ட சராசரி முப்பத்தி ஐந்து கோடி அதாவது கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு கோடி தமிழ்நாடு முழுக்க வழங்கப்பட்டிருக்கு மாவட்ட சராசரி முப்பத்தைந்து கோடி நாம் இந்த ஆண்டு நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தெட்டு கோடி வழங்கியிருக்கோம் மாவட்ட சராசரியை விட நாலு மடங்கு தமிழ் மதுரை மாவட்டம் வந்து அதிகமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பது மிக முக்கியமான சாதனை மூன்றாவது எங்களுடைய மிகப்பெரிய குறிக்கோள் நான் வந்து நாடாளுமன்றத்தினுடைய கல்வி நிலைக்குழு உறுப்பினராக இருக்கிறேன் நாடாளுமன்றத்தில் நிலைக்குழுவினுடைய பரிசீலனை கூட்டம் மும்பையிலே நடந்த பொழுது மும்பையில் மும்பை மாநகரத்தில் கல்விக்கடன் விண்ணப்பிக்கிற மாணவர்களுக்கு எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான மாணவர்களுக்கு கல்விக்கடன் வழங்கப்பட்டது ஆனால் அதுவே தமிழ்நாடு அல்லது இந்தியாவின் பிற பகுதியில் அவரேஜ் ரேஷியோ என்பது முப்பது சதவீதம் நாற்பது சதவீதமாக இருந்தது அதில் தான் நம்ம ஒரு பெரிய மும்பைக்கு பொருந்துகிற அதே விதிதான் மதுரைக்கும் பொருந்தோம் மும்பையில் கல்விக்கடன் வழங்குகிற இதே வங்கிகளுக்கு அது ஆர்பிஐடைய வழிகாட்டுதல் எல்லாம் இந்தியா முழுக்க பொருந்தும் எனவே மதுரைக்கு மட்டும் ஏன் அது பொருந்தாது என்ற அடிப்படையில் தான் வேலை பார்த்தோம் இந்த ஆண்டு இந்தியாவில் மும்பைக்கு அடுத்து எண்பது சதவிகித கல்விக்கடன் வழங்கிய மாவட்டமாக மாநகரமாக மதுரை மாநகரம் இருக்கிறது என்பது மிக மிக முக்கியமானது சென்னையோ ஹைதராபாத்தோ கல்கட்டாவோ கூட கிடையாது டெல்லி கூட கிடையாது எயிட்டி பர்சன்ட் சாங்ஷன் ஆவரேஜ் வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து இந்த ஆண்டு நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் இது மிகப்பெரிய சாதனை நாலாவது ஒரு சுவாரஸ்யமான சாதனை இந்த ஆண்டு மதுரையினுடைய தனியார் வங்கிகள் அது நாங்கள் குறிப்பிடணும் போன ஆண்டு கல்வி கடன் ஒரு சில தனியார் வங்கிகள் பங்கெடுக்கவில்லை அதற்கு நாம் சில நடவடிக்கைகள் எடுத்தோம் மாவட்ட திசா மீட்டிங் மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழுவில் கல்விக்கடன் முகாமில் பங்கெடுக்காத தனியார் வங்கிகளில் அரசு செய்திருக்கிற டெபாசிட் தொகையை வித்ரா பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து முடிவு செஞ்சோம் அதனுடைய விளைவு இன்றைய தினம் இந்த ஆண்டு மதுரை மாவட்டத்தில் தனியார் வங்கிகள் அவங்க கொடுத்திருக்கிற கணக்குப்படி தனியார் வங்கியினுடைய சாங்ஷன் ஒப்புதல் ஆவரேஜ் ஏறக்குறைய நைன்டி பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறது எனவே அதையும் நாம் பாராட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அதற்கும் அவர்களுக்கும் நாம் பாராட்டு தெரிவிக்கிறோம் ஆனால் அதே நேரத்தில் கனரா வங்கியும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் மிகச்சிறந்த முன்னுதாரணங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த நான்கு சாதனைகள் அதாவது நூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக கல்விக்கடன் கொடுத்த தமிழ்நாட்டின் முதல் மாவட்டமாக மதுரை மாவட்டம் மாறியிருக்கிறது ஒன்று ரெண்டாவது மாநிலம் முழுக்க மாவட்ட சராசரி முப்பத்தைந்து கோடி ஆனால் நாம் நூற்றி அறுபத்தி எட்டு கோடி கொடுத்திருக்கிறோம் மூன்றாவது கல்வி கடலுக்கான கல்வி கடனுக்கான ஒப்புதல் சராசரி மும்பைக்கு அடுத்து இந்தியாவில் எயிட்டி பர்சன்ட் என்ற இலக்கை எட்டியிருக்கிற மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கிறது நான்காவது தனியார் வங்கிகளும் நம்ம பொதுத்துறை வங்கிகளுக்கு இணையாக இந்த ஆண்டு கல்வி கடன் வழங்கியிருக்கிறார்கள் என்ற நான்கு புதிய சாதனையை இந்த ஆண்டு கல்வி கடன் முகாம்களின் மூலம் வழங்கியிருக்கின்றோம் மிக மிக முக்கியமாக நான் முதலே குறிப்பிட்டதை போல ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு மாணவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள் இவற்றில் ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு மாணவர்களுக்கு நாம் கல்விக் கடன் வணங்கி வழங்கியிருக்கிறோம் இன்னும் மிச்சம் இருக்கிற பெண்டிங் இருக்கிற அப்ளிகேஷனையும் நாங்கள் முறையாக எடுத்து இந்த ஆண்டு இரநூறு கோடி என்பதை வந்து இலக்கை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்த மிகப்பெரிய வெற்றிக்கு சாதனைக்கு வங்கியினுடைய அதிகாரிகள் குறிப்பாக ஸ்டேட் பேங்க்கும் சரி கனரா கனரா வங்கியும் சரி அதே போல் லீட் பேங்க் மேனேஜர் திரு அனில் மற்றும் சந்தான பாண்டியன் இவர்கள் எல்லோருடைய கூட்டு முயற்சி மாவட்ட நிர்வாகத்துடைய முயற்சி இது எல்லாம் தான் மிக மிக முக்கியமான காரணம் நாம் ஏற்கனவே மதுரையில் வந்து ஒரு டேக் லைன் வச்சுருந்தோம் அதாவது கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் கல்லூரி வாய்ப்பை உயர்கல்வி வாய்ப்பை தவறவிடுகிற மாணவர்கள் மதுரை மாவட்டத்தில் யாரும் இருக்கக்கூடாது என்ற நிலையை எட்டுவோம் என்று சொல்லியிருந்தோம் அந்த நிலையை நோக்கி மாநிலத்துக்கும் இந்தியாவுக்கும் முன்னுதாரணமான ஒரு பயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கிறோம் அவற்றில் இந்த ஆண்டு மிகப்பெரிய சாதனை ஆண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுத்துறை வங்கிகளுக்கு இருக்கிற நிர்வாக பலம் இருக்குல்ல எத்தனை பிரான்சஸ் இருக்கு எத்தனை பொதுத்துறை வங்கி இருக்கு அவங்க கிட்டதான் ஒட்டுமொத்தத்திலே எண்பது எண்பது சதவீதத்துக்கு மேல வங்கிகள் நடவடிக்கைகள் பொதுத்துறை வங்கியில தான் இருக்கு தனியார் வங்கிகள் ஒப்பீட்டு எண்ணிக்கையில் மிக குறைவு தான் ஆனால் அவர்களுக்கு வந்த விண்ணப்பத்தை கூட போனவரே இருக்கு போனவட்டம் அவங்க கொடுத்த ஆவரேஜ் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் இந்த முறை நைன்டி பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க எனவே ஒரு மிகப்பெரிய சாதனை தான் வெற்றி தான் அதுக்கு நம்ம கொடுத்த அழுத்தம் காரணம் நம்ம வந்து மக்களுக்கு நியாயம் வழங்குங்க என்று சொல்லுகிறோம் அது இந்த வட்டம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்ார்பரேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கு அதுக்கு பிறகு நாங்க சில மாற்று கோரிக்கைகள் அது வேற ஆனால் அந்த அழுத்தம் அதனுடைய விளைவு என்னன்னா இந்த வருடம் கல்வி கடன் முகாம் நடத்துகிற பொழுது அனைத்து தனியார் வங்கிகளும் முழுமையாக வந்து பங்கேற்றன என்பது மட்டுமல்ல தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அன்றைக்கு சாங்ஷன் ஆர்டர் கொடுப்போம் அதே போல தனியார் வங்கிகளும் இந்த முறை முகாம் நடக்கிற அன்னைக்கே ஒப்புதலுக்கான காசோலையை அங்கே வழங்கினார்கள் என்பதும் இல்ல முன்னாடி வச்சிருந்தாங்க ரொம்ப எனக்கு தெரிஞ்சது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப அந்த டார்கெட்லாம் கிடையாது கல்விக்கடன் கல்விக்கடல் விண்ணப்பிக்கிறவர்களுக்கு தகுதியானவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற பொது விதிமுறை தான் டார்கெட் அச்சீவ் பண்ணோம் போன போன முறை வந்து ஐம்பது கோடி என்று திட்டமிட்டோம் ஏழு கோடி வந்தது இந்த முறை கோடி என்று நாம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வங்கியல் கூட்டத்தில் இந்த ஆண்டு இருநூறு கோடி கடன் தர வேண்டும் என்ற ஒரு டார்கெட்டை நம்ம நிச்சயம் பண்ணோம் இப்போ நூத்தி அறுபத்தி எட்டு புள்ளி இருபத்தெட்டு கோடி கொடுத்துட்டோம் நிச்சயம் இந்த ஆண்டு இருநூறு கோடின்றதை நம்ம கொண்டு வரலாம் அதாவது இல்லை நீங்கள் வந்து நான் நாலு சொன்னேன் ஒன்று வந்து நூற்றி ஐம்பது கோடியை கடந்த இந்தியாவின் இரண்டாவது மாவட்டமாக மதுரை மாவட்டம் இருக்கும் முதல் மாவட்டம் மும்பை இருக்கும் ஒன்று ரெண்டாவது தமிழ்நாட்டினுடைய ஆவரேஜ் முப்பத்தஞ்சு கோடி நாம நூற்றி கோடி மூணாவது ஷாங்ஷன் ஒப்புதல் சதவீதம் மும்பையில் எண்பது சதவீதத்துக்கு மேலே அதற்கடுத்து இருக்கிற புள்ளி உரப்படி எண்பது சதவீதத்தை தொட்டிருக்க மாவட்டம் நம்ம மூணாவது அதே போல வந்து தனியார் வங்கிகள் இந்த இந்த ஆண்டு எண்பது சதவீதம் என்பது நான்காவது முக்கியமான இப்பவுமே வந்து நிறைய பேர் வந்து வங்கியில் என்ன பல்வேறு கிளைகளில் அணுகிறாங்க அல்லது வித்யாலட்சுமி போர்ட்டலில் பதிவு செஞ்சு வரலன்னா பலரும் வந்து இங்கே எம்பி அலுவலகத்துக்கு தான் வர்றாங்க நாங்கள் வந்து லீட் பேங்க்குக்கு ப்ராப்பராக வந்து எயிட் பண்ணுறோம் லீட் பேங்க்கு மேனேஜர் ரெண்டு பேரும் எந்தெந்த வங்கி அந்த எந்த கிளை எந்த வங்கி என்பதை கவனப்படுத்தி அதுக்கு வந்து வழி அனுப்புகிறாங்க அப்படி முகாமுக்கு வந்த மனுக்கள் எங்கள் அலுவலகத்துக்கு வந்த மனுக்கள் எல்லாம் சேர்ந்து தான் இவ்வளோ பெரிய எண்ணிக்கை என்பது வந்துருக்கு கல்வி கடன் வாங்கி தரதுல சித்திரம் கூட நீங்க பண்ணியிருக்கீங்க ஆனா மக்கள் மனதில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை எழுதக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் வெறும் வெற்றி அறிக்கை வெறும் கடிதமா எழுதி உட்கார்ந்து இருக்கிறாரு மக்களுக்கு எந்த பேச்சும் இல்லை இதனால அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கருத்தா இருக்கு சார் எப்படி சார் பாருங்க மக்கள் தான் நீங்களா மக்கள் நான் கிடையாது சார் மக்கள் அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் யார் வர தகுதி இருக்கான்னு சொல்லி ஒரு சர்வே பண்ண பொழுது அப்படின்னு சொல்றாங்க அதே போல உங்க என்ன சொல்றாங்கன்னா தயவு செய்து நீங்க அடுத்து சரி ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம் எல்லா வங்கி அதிகாரிகளும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அரசியல் பேச கூடாது நான் தனியா பேசிக்கொள்ளலாம் நாங்கள் என்ன செய்தோம் அப்படின்றத நாளை மறுநாள் நூத்தி ஐந்து ஆண்டுகள் நூத்தி ஐம்பது வெற்றிகள் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிடுறோம் இதுக்கு ஈக்குவலா இந்தியால நீங்க சொல்ற வேற யாரு அவ்வளவு பெரிய வெற்றிகள் எடுத்துக்காருன்னு நம்ம பார்த்துக்கொள்ளலாம் அது தனியா நம்ம இல்ல அரசியல் என்ன நீங்க முதல் கேள்வி வந்து இந்தியாலே தமிழ்நாடுதான் வந்து உயர்கல்வியினுடைய சதவிகிதம் மிக அதிகம் ஐம்பத்தி எட்டு சதவீதம் உயர்கல்வியில் தமிழ்நாடு அதாவது பிளஸ் டூ முடிச்சு கல்லூரிக்கு போறவங்களுடைய இந்தியாவில் ஹையஸ்ட் நாம தான் இருபது சதவீதம் கூட கிடையாது பல வட இந்திய மாவட்டங்கள் அவ்வளவு சதவீதம் உயர்வதற்கு காரணம் இது போன்ற கல்வி கடன் உள்ளிட்டவைகள் கல்வி கடன் பெற்றுத்தருவது நம்முடைய வேலை பெற்று தருவ வேலையை நாம செய்யறோம் ஓர் மோர் அதே போல நம்ம ஏற்கனவேவும் சொன்னா ரெண்டு விஷயங்கள் சொன்னா ஒண்ணு வந்து பிணை இல்லாத கடன் பிணை இல்லாத கடன் அஹ் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் வரைக்கும் நம்ம வாங்கி குடுக்குறோம் சில சிறப்பு திட்டங்கள் இருக்கு அது யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஆண்டு வந்து லோகேஸ்வர் என்ற மாணவருக்கு ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுக்கு நாற்பத்தைந்து லட்சம் வாங்கி கொடுத்தோம் இந்த ஆண்டு சிந்து என்ற மாணவிக்கு லண்டனில் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா சாங்ஷன் பண்ணி கொடுத்துருக்கு அநேகமாக மாநிலத்தில் இப்படி ஒரு ஸ்கீமில் இப்படி ஒரு திட்டத்தில் வாங்கி எந்த பிணையும் இல்லாமல் வாங்கி கொடுத்துருக்க இது நாம தான் அது ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணம் இல்லை இதில் வந்து அரசு செய்ய வேண்டியதாக நிறைய இருக்குது உதாரணமாக வந்து இப்போ இந்த டேட்டா இருக்குல்ல இந்த டேட்டாவை வங்கிகளில் வாங்குறதுக்கான ஒரு வழிமுறையே இல்லை அதுதான் நான் நிதியமைச்சருக்கு அதிகாரப்பூர்வமாகவே கடிதம் இருந்தேன் வித்யாலட்சுமி போர்ட்டலில் ஆக்சஸ் பண்ணுற பாஸ்வேர்டு வந்து அந்தந்த மாவட்டத்தினுடைய லீட் பேங்க் மேனேஜருக்கு வேணும் அல்லது அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டருக்கு வேணும் அப்போ தான் மானிட்டர் பண்ண முடியும் பட் நாங்கள் வந்து இவ்வளவு எஃபர்ட் போட்டு மானிட்டர் பண்ணுறோம் பேங்கர்ஸ் மீட்டிங்கில் ஒவ்வொரு மீட்டிங்கிலும் பெரும்பாலும் நான் ஒரு எம்பி போய் பேங்கர்ஸ் மீட்டிங்கில் உட்காந்து ரெவ்யூ பண்ணுறோம் ஆனால் மற்ற இடங்களில் இது நடக்கிறதுக்கு எந்த எந்த வாய்ப்பும் கிடையாது அதாவது ஒட்டுமொத்தமாக ஒரு மாவட்டத்தின் கல்வி கடன் எவ்வளவு என்று ஒரு மையத்தில் பரிசீலிப்பதற்கான ஏற்பாடே கிடையாது அதை வந்து ஒன்றிய அரசு மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்திட்டுறோம் எழுத்துப்பூர்வமாக நிதியமைச்சருக்கு கடிதம் கொடுத்துருக்கோம் நிதியமைச்சர்கிட்ட பேசியிருக்கிறேன் இல்லைன்னா இதை பிரேக் பண்ணவே முடியாது எவ்வளோ பேர் கடனுக்கு அப்ளிகேஷன் போட்டாங்க எவ்வளோ பேருக்கு கடன் கொடுக்கப்பட்டது என்பதை பரிசீலிப்பதற்கான ஒரு பொது தலைமை கிடையாது அதை உருவாக்க வேண்டும் அரசு அப்பதான் பேங்குக்கும் நல்லது இப்ப இந்த டேட்டா தனியா எடுக்க முடியாது அதாவது இந்த இப்போ வித்யாலட்சுமி போர்ட்டலில் கம்ப்ளீட் டேட்டா ஆக்சஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு மட்டும் இருக்கு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு மட்டும் இருந்து என்ன பண்ண அந்தந்த மாவட்டத்துக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டருடைய கண்ட்ரோலில் ஆர்பிஐடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலான இந்த சிஸ்டம் இருக்கு லீட் பேங்க் சிஸ்டம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு வங்கி முன்னோடி வங்கியா இருக்கு ஒரு மாநிலத்துக்கு ஒரு வங்கி முன்னோடி மா வங்கியாக இருக்குது அந்த முன்னோடி வங்கிக்கு அந்த ஆக்சஸ் கொடுக்கணும் கொடுத்தால் மட்டும்தான் இப்போ இவங்க கையில் இப்போ வந்து ஒவ்வொரு கூட்டத்துலையும் அவர் பாவ ஒவ்வொரு கிட்டையும் டேட்டா வாங்குறதுக்கு அவ்வளவு போராடுறாரு நாங்களும் வந்து கரெக்ட் டேட்டா கொடுக்காட்டா இருக்க மாட்டோம்னு சொல்றோம் ஸோ இப்போ வந்து பிசிக்கலாக ஃபோன் பண்ணி கேட்டு பண்ணி வாங்கி பண்றாரு இப்போ நீங்கள் அந்த அந்த இணையதளத்தில் அந்த பாஸ்வேர்டை கொடுத்து ஆக்சஸ் பண்ணால் ஒன்று ஒரிஜினல் டேட்டா என்னன்றதோ அவரே எடுத்துகிட்டு போறாரு எனவே வித்யாலட்சுமி போர்ட்டலை வந்து கையாளுகிற அந்த கடவுச்சீட்டை மாவட்ட முன்னோடி வங்கிகளுக்கு கொடுத்தால் மட்டும்தான் இதே அடுத்த கட்டத்துக்கு கல்விக் கடனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வசதியாக இருக்கும் இதே மற்ற கடன்களுக்கு அப்படி இருக்கா சார் மற்ற மற்ற சார் இது வந்து ஹோட்டலில் டிஸ்போஸ்மெண்ட் அக்ரிகல்ச்சரில் உள்ளோ அதர் ப்ராய்ட்டிலோ வில்லசமையிலோ அது டேட்டா நமக்கு கிடைக்கிது

மதுரை கோட்டத்தை கொண்டு போய் ஆர்ஆர்பிணத்தோடு இருக்க இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதான் சார் இந்த கோரிக்கை ஏற்கனவே நான் இப்போ சொல்லியிருக்கிறேன் மதுரை டிவிஷனை வந்து ஆர்ஆர்பி சென்னையோட சேர்க்கணும் ஆர்ஆர்பி திருவனந்தபுரத்தோட சே மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன் அது முற்றிலும் நியாயமானது மதுரை டிவிஷன் சென்னையோட இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு கூடுதலாக வரும் எனவே அந்த கோரிக்கை சரியானது வர இருபத்தி ஆறாம் தேதி டிவிஷனல் லெவலான ரயில்வே பரிசீலனை கூட்டம் நடக்கிறது ஜிஎம் வர்றாங்க இருபதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் பங்கெடுக்க இருக்கிறாங்க அந்த கூட்டத்திலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்திருக்கிறேன் அது மிகச் சரியான கோரிக்கை நியாயமான கோரிக்கை

वन स्टूडेंट फ्रामना दट इज फ्रामी दट न्यूज पेपर ऐ थ ना यू क्रिय रउंड आफ्ट दिस मार्च ना वन मोर एक्साम मेडिकल दू क्रियो रि पीपल आर्ट नोयिंग इम्यूडियटल आटोमेटिकली நீங்க கல்விக்கடன் பெறுவர்கள் சம்பந்தமாக விண்ணப்பிப்பவர்கள் சம்பந்தமாக சமூக ரீதியான கணக்கு வந்து விவரங்களும் தேவை அதுதான் சமூக நீதியை உறுதிப்படுத்துவதற்கு மிகவும் பயன் கிடைக்கும் வருகிற ஆண்டுகளில் வித்யாலட்சுமி போர்ட்டல் உள்ளிட்ட விஷயங்களில் இந்த விவரங்களையும் இணைக்க வேண்டும் என்பதை நிச்சயம் வலியுறுத்தி பெறுவோம் நன்றி வணக்கம்